Hello friends, welcome back to my channel. இது வந்து மாட்டு பொங்கல் அன்னைக்கு எடுத்த video தான் இது. ஈவினிங் வந்து பொங்கல் வைக்க பொங்க பானை அடுப்பெல்லாம் வச்சு நல்லா ரெடி பண்ணியாச்சு. ஸோ அடுப்பும் பற்ற வச்சாச்சு, பொங்கல் பொங்க ரெடி பண்ணியாச்சு. இந்த சைடு பார்த்திங்கன்னா கரும்பு, மஞ்சள், அப்புறம் வேப்பிலை இதெல்லாம் வச்சு தோரணமும் ரெடி பண்ணிட்டோம். அந்த தோரணத்துக்குள்ளே தான் நாங்கள் வந்து தெப்பக்குளம் ரெடி பண்ணுவோம். பார்த்திங்களா, பொங்கல் வந்து பொங்க போகுது. எங்கள் ஊரில் எப்போவுமே ஈவினிங் டைமில் தான் வந்து நாலு மணிக்கு தான் வந்து மாட்டு பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணுவோம். காலையிலேருந்து மாடு கழுவுறது, அதுக்கு பெயிண்ட் அடிக்கிறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் மாட்டுக்காகவே ஸ்பெஷலாக ஒன்று ஒன்று பார்த்து செஞ்சிட்ருப்போம். ஈவினிங் எப்படி கரெக்டாகிடும். ஈவினிங் பொங்கல் வைக்கிற டைமுக்கு எல்லா வேலையும் ஓரளவுக்கு முடித்து கொண்டு வந்துடுவோம். பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு பொங்கல் நல்லபடியாக செம்மையாக சூப்பராக பொங்கிடுச்சு. இந்த சைடு ஒரு சைடு வந்து சக்கரை பொங்கல் வைப்போம், இன்னொரு சைடு வந்து பால் ஊற்றி வெண் பொங்கல் வந்து வைப்போம். நாங்கள் வெள்ளை பொங்கல், வெண்பொங்கல் கிடையாது, வெள்ளை பொங்கல் வந்து வைப்போம். அந்த சைடு இன்னொரு சைடு பார்த்திங்கன்னா அதுக்கு சாம்பார், சைடிஷ், பொரியல், அப்புறம் பலகாரம் இதெல்லாம் ஒரு சைடு வந்து ரெடி ஆகிட்ருக்கும். இந்த சைடு பசங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஆடு மாடுங்களுக்கெல்லாம் வந்து பெயிண்ட் அடிக்கிறது இது எல்லாத்தையும் பண்ணுவாங்க. இது பார்த்திங்கன்னா பொங்கல்னா பொங்கினதுக்கப்புறம் அரிசி போடுவோம் இல்லையா, அதுதான் எங்கள் ஆயா தான் எப்போவுமே பொங்கல் வைப்பாங்க எங்கள் வீட்டில். ஸோ இந்த முறையும் எங்கள் ஆயா தான் பொங்கல் வச்சிட்ருக்காங்க. அந்த சைடு அடுப்பில் சக்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு ஆல்மோஸ்ட். இப்போ அரிசியும் போட்டாச்சு. இன்னும் ஒரு அரை மணி நேரத்து அரை மணி நேரம் ஒரு முக்கால் மணி நேரத்துக்குள்ளே பொங்கல் ரெடி ஆகிடும். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா எங்கள் மாடு ஆடெல்லாம் கட்டுறதுக்கு குச்சியெல்லாம் அடித்து நல்லா ரெடி பண்ணியாச்சு. எப்போவுமே எங்கள் வீட்டில் மாட்டு பொங்கலுக்கு இந்த மாதிரி தாங்க கலர் பேப்பர்ஸ் எல்லாம் காலையிலே எழுந்து ஒட்டி எல்லா பக்கமும் அப்படியே கட்டி விட்டு சூப்பராக ரெடி பண்ணிடுவோம் வீடு எல்லாத்தையும். ஸோ ஈவினிங்குள்ளே இந்த மாதிரி டெக்கரேஷன் கொஞ்சம் எல்லாம் ரெடி பண்ணி முடிச்சுட்டு அப்புறம் தான் வந்து பொங்கல் வைப்போம். நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த சைடு வந்து நாங்கள் கொஞ்சம் லேடிஸ்லாம் வந்து பலகாரம் செய்கிறது இந்த வேலையெல்லாம் ஆரம்பிச்சிருவோம். அந்த சைடு எங்கள் ஆயா பொங்க வைப்பாங்க. பசங்க எல்லாம் மாடு ஆடெல்லாம் ரெடி பண்ணுறது, தோரணம் கட்டுறது இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க. இது வந்து என்னென்னு பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் இது வந்து கச்சாயம்னு சொல்லுவோம். ஸ்வீட் பணியாரம் இது மைதா சர்க்கரைலாம் போட்டு செய்கிறது. இது எப்போவுமே நாங்கள் சாமி கும்பிடும்போது வடை, போண்டா, அப்புறம் ஒரு ஸ்வீட் இருக்கணும் இல்லையா, அதுக்காக கச்சாயம்லாம் செஞ்சிட்ருக்கோம் நாங்கள். இப்போ பார்த்திங்கன்னா மாடெல்லாம் ஒன்று ஒரு ஒரு மாடாக ரெடி பண்ணி கொண்டு வந்து கட்டியாச்சு. பெயிண்ட் அடித்து வச்சு கலர் போட்டாச்சு. அதுக்காக புதுசாக கயிறுலாம் வாங்கி வச்சுருப்போம். அந்த கயிறெல்லாம் மாற்றி கொண்டு வந்து கட்டியாச்சு. ஒரு ஒரு மாட்டுக்குமே தண்ணியெல்லாம் காட்டிட்டு அதுக்கப்புறம் தான் கொண்டு வந்து கட்டுவோம். இது எங்களோட குட்டி கன்றுக்குட்டி, அதுக்கு பர்பிள் கலர் கயிறு புதுசாக போட்டு குளிக்க வச்சு ரெடி பண்ணி வச்சுட்டோம். பொங்கலும் ரெடி ஆயிடுச்சு. சக்கரை பொங்கல், வெள்ளை பொங்கல் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. எல்லாத்தையும் இறக்கி வச்சுட்டாங்க. இப்போ அடுத்து வந்து என்னென்னா அடுத்து வந்து இந்த மாடு ஆடு எல்லாத்தையும் ஒரு இடத்துல கட்டிட்டு அந்த தோரணத்துக்கு நடுவில் தெப்பக்குளம் வைப்போன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அங்கே யூஸ் பண்ணுற பூ, அதுக்கு பேர் வந்து ஊனாம்பூன்னு சொல்லுவோம் எங்கள் ஊரில். இதுதான் வந்து நான் சொன்ன அந்த தெப்பக்குளம். ஸோ இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த தெப்பக்குளத்தில் அந்த ஊனாம்பூ எல்லாத்தையும் சொருகிட்டு உள்ளே தண்ணியெல்லாம் ஊற்றி வைப்போம். அதை நான் உங்களுக்கு காட்டுறேன் ஒரு ஷார்ட்ஸ் video வில். இது வந்து அப்படியே வேலையெல்லாம் முடிச்சுட்டு பார்த்தோன்னா கொஞ்சம் ஒரு ஆறு மணிக்கிட்ட ஆயிடுச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஆடு மாடு எல்லாத்தையுமே வந்து அந்த அது அதோட இடத்துல கட்டி வச்சாச்சு. இதெல்லாத்தையுமே வந்து நாங்கள் பொங்கல் வைக்கிற இடத்துலையே வந்து மொத்தமாக நாங்கள் ஆடு மாடு எல்லாத்தையும் கட்டி வச்சுருவோம். இப்போ வந்து இங்கே வந்து என்னென்னா மூணு இடத்துல வந்து நாங்கள் வேப்பிலை இலை அதுக்கு தேங்காய் பழம் எல்லாம் வச்சு சாமி கும்பிடுவோம். ஒன்று வந்து மாதேஸ்வரன், ஈஸ்வரன், பெருமாள், இன்னொன்று வந்து குலதெய்வம். மூணு இல மூணு இடத்துலையுமே இந்த மாதிரி வெத்தலை பாக்கு, தேங்காய், வெல்லம் இது எல்லாத்தையும் வச்சு ஃபஸ்ட்டு நாங்கள் சாமி கும்பிட்டுருவோம். குலதெய்வம், பெருமாள், சிவன், இது மூணு சாமியுமே தனித்தனியாக வச்சு கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து பொங்கல் மாட்டை சுற்றி வந்து பொங்கல் பாட்டெல்லாம் பாடிட்டு நாங்கள் வந்து கொண்டாடுவோம். ஸோ அது அதுக்கு அந்த பாட்டு எப்படி இருக்கும், இதுக்கு முன்னாடி நீங்கள் கேட்டிருக்கீங்களா என்னங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ வந்து சாமி கும்பிட்ற இந்த ப்ராசஸ் தான் போயிட்டுருக்கு. இது கும்பிட்டதுக்கப்புறம் அந்த இது வரும், அதை video பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த மாதிரி இது வந்து என்னென்னா சேலம் டிஸ்ட்ரிக்ஸில் நாங்கள் இருக்கிற கிராமத்தில் நாங்கள் இப்படி தான் கொண்டாடுவோம். இங்கே இருக்கிற நாங்கள் இவங்க தான் எங்களோட தாத்தா பாட்டி, அப்புறம் வந்து எங்கள் சொந்த க எல்லாருமே இங்கே தான் இருக்கோம். எப்போவுமே மாட்டுப் பொங்கலுக்கு நாங்கள் எல்லாருமே ஒன்றா சேர்ந்து தான் கொண்டாடுவோம் எங்கள் ஆயா வீட்டில். ஸோ அதுதான் இப்போ வந்து கும்பிட்டுட்ருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து ஈஸ்வரன் கும்பிட்டாச்சு, அடுத்து வந்து பெருமாளுக்கு தேங்காய் உடச்சி சாமி கும்பிட்டுட்ருக்கோம். குலதெய்வம் அடுத்து அதுவும் கும்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த நம்ம தோரணம் கட்டியிருக்கோம் இல்லையா, தெப்பக்குளம்லாம் ரெடி பண்ணியிருக்கோம்ல, அங்கே வந்து தேங்காய் பழம் எல்லாம் வச்சு அங்கே வந்து மாட்டுக்காக ஆடு மாடெல்லாம் கட்டியிருக்கோம் இல்லையா, அதுக்காக வேண்டிக்கிட்டு சாமி கும்பிடுவோம். இதோ பாருங்கள், தோரணம் தெப்பக்குளம் எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. அந்த தெப்பக்குளத்தில் வந்து தண்ணி ஊற்றிட்டு அதில் வந்து ஒரு ஒரு கார்னருக்கும் ஒரு ஒரு பிள்ளையார் வச்சுருப்போம். அதுக்கு மஞ்சள், அருகம்புல் இது எல்லாமே அதில் நாங்கள் போட்டு வச்சுருப்போம். இது வந்து எதுக்காகனா அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன், video போக போக நான் சொல்கிறேன். அது பார்த்திங்கன்னா எங்கள் தாத்தா வந்து இந்த சின்ன பானை இருக்குது இல்லையா, அந்த பானையில் மா இலை வச்சுட்டு அந்த தண்ணியை தெளித்து நாங்கள் மாடு கட்டியிருக்கோம்ல அதை சுற்றி வந்து நாங்கள் சாமி கும்பிடுவோம். அந்த பாட்டை நீங்கள் கேளுங்க.
பட்டி பழுவ பழுவ பால் பானை பொங்கலோ பொங்க, மலையில பிள்ளை நடுவுல தண்ணி.
லோ பேட்ரி.
கரவ கறக்க கறக்க கன்னிமார் பொங்கலோ பொங்க, பொலியோ பொலி, பொங்கலோ பொங்க, கட்டி பழுவ பழுவ, பால்பானை பொங்கலோ பொங்க, பொலியோ பொலி, பொங்கலோ பொங்க. என்ன ரமேஷ் நடுவில் போயிட்டேன். ஓகே.
வாங்கி பார்த்துட்டு விட்டு.
இது வந்து என்னென்னா மாட்டுக்கு ஒரு சுற்று சுற்றி மாடு ஆடையெல்லாம் சுற்றி வந்ததுக்கப்புறம் நாங்கள் பொங்கல் செஞ்சு வச்சுருக்கோம்ல, அந்த சாப்பாடு எடுத்து ஆடு மாடு எல்லா ஆடு மாடுங்களுக்குமே நாங்கள் வந்து அதுங்க அதுங்க எல்லாத்துக்குமே வந்து நாங்கள் சாமி கும்பிட்டு சாப்பாடு வந்து எல்லா ஆடு மாடுங்களுக்கும் நாங்கள் ஊட்டி விடுவோம். அந்த தான் இப்போ பண்ணிகிட்ருக்கோம். ஊட்டி விட்டுட்டு எல்லா மாடு ஆடையும் சாப்பிட்டு வச்சுட்டு அப்புறம் வந்து கையெல்லாம் கழுவிட்டு அதுக்கப்புறம் ஒரு பொங்கல் பாட்டு சொல்லுவாங்க பாருங்கள்.
பொங்கலோ பொங்க, சோறு ஊட்டிக்க,
பொங்க சோறு ஓட்டிங்க. பொலியோ பொலி பொட்டி பழுவா பழுவா.
பொலி, பட்டி பழுவ பழுவ, பால் பானை பொங்கலோ பொங்க, பொலியோ பொலி, மலையில பிள்ளை அனோட பொலியோ பொலி, பொங்கலோ பொங்க, பால் பானை பொங்கலோ பொங்க, கரவ கர பொலியோ பொலி, பொலியோ பொலி, பொங்கலோ பொங்க, பட்டி பழுவ பழுவ, பால் பானை பொங்கலோ பொங்க.
அவ்வளோதாங்க. ரவுண்டு சுற்றி மூணு ரவுண்டு மொத்தமாக சுற்றி வருவோம். நாங்கள் வச்சுருக்கிற பொங்கல் பானை மாடு ஆடு இதை சுற்றி மூணு ரவுண்டாக சுற்றி வருவோம். ரெண்டு ரவுண்டு முடிஞ்சுது, மூணாவது ரவுண்டு ஸ்டார்ட் ஆகிருக்கு பாருங்கள்.
பொங்கலோ பொங்க, பட்டி பழுவ பழுவ, பால் பானை பொங்கலோ பொங்க, பட்டி பழுவ பழுவ, பொங்கலோ பொங்க.
ஸோ நாங்கள் இருக்கிற ஊரில் இந்த மாதிரி தான் வந்து மாட்டு பொங்கல் எல்லோரும் ஒன்றா சேர்ந்து சாமி கும்பிடுவோம். ஸோ மாட்டுக்கு ஃபஸ்ட்டு படையெல்லாம் வச்சு அதுக்கு சாப்பாடெல்லாம் ஊட்டிட்டு அதுக்கப்புறம் மாட்டுக்கு சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் தான் நாங்கள் உள்ளே எடுத்துகிட்டு போயிட்டு நாங்கள் சாப்பிட ஆரம்பிப்போம். ஸோ இந்த மாதிரி பொங்கல் வந்து உங்கள் ஊரில் இந்த மாதிரி கொண்டாடுவீங்களா இல்லை வேறு மாதிரி கொண்டாடுவீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்கள் ஊரில் எல்லாருமே நாங்கள் இந்த மாதிரி தான் மாட்டுப் பொங்கல் கொண்டாடுவோம். இந்த video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.